அப்புத்தி அடிகள் பற்றி தெரியுமா? அப்புத்தி அடிகள் நாயனார் சிவபெருமானின் மிகச் சிறந்த பக்தர்களில் ஒருவர். அப்புத்தியடிகள் நாயனார் சிவபெருமானின் உண்மையான பக்தர்களில் ஒருவர். அவர் திருநாவுக்கரசர் அப்பர் மீது அளவற்ற அன்பும் மரியாதையும் கொண்டவர். அப்பரின் பெயரால் குடிநீர் பந்தல், உணவு பந்தல், ஓய்விடங்கள் போன்ற பல சேவைகளை மக்களுக்காக நடத்தி வந்தார். ஆனால் அப்பரை நேரில் சந்திக்க தகுதி இல்லை என்ற அளவுக்கு பணிவும் அடக்கமும் கொண்டிருந்ததால் அவரை காணாமல் தவிர்த்து வந்தார். ஒரு நாள் அப்பர் அவருடைய ஊருக்கு வந்தபோது அப்புத்தி அடிகள் அவரை விருந்தோம்ப விரும்பினார். அதற்காக உணவு தயார் செய்யும் போது அவரது சிறுவன் தவறுதலாக ஒரு விஷப்பாம்பால் கடிக்கப்பட்டு உயிரிழந்தான். இந்த துயர செய்தியையும் வெளிப்படுத்தாமல் முதலில் அப்பருக்கு உணவு பரிமாறினார். உணவு முடிந்த பின் உண்மையை சொன்னார். அப்பர் சிவநாமத்தை உச்சரித்து பிரார்த்திக்க அந்த குழந்தை மீண்டும் உயிர் பெற்றது. இந்த நிகழ்வு அப்புத்தி அடிகளின் ஆழ்ந்த பக்தி, தன்னலமற்ற சேவை, அளவிலா பணிவு ஆகியவற்றை உலகிற்கு எடுத்துக் காட்டுகிறது. அவரது வாழ்க்கை துன்ப நிலையிலும் இறை நம்பிக்கையையும் மனித சேவையையும் விடாதிருக்க வேண்டும் என்பதற்கான உயர்ந்த பாடமாக உள்ளது.